People Forum 24x7 நேயர்களுக்கு வணக்கம். நேற்று இந்திய அளவில் ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் நடைபெற்றது. என்னன்னு பார்க்கும்போது, இந்தியாவில் அயோத்திங்கிற இடத்துல ராமர் கோயிலினுடைய திறப்பு விழா நடைபெற்றதை நம்ம அனைவரும் நன்றாய் டிவியில பார்த்தோம் மற்றும் பலவிதமான செய்திகளில் வாசிக்க முடிஞ்சது. மிகவும் பரபரப்பா இந்தியா முழுவதுமாக பேசப்பட்டு வந்த ஒரு விஷயம் இது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இந்தியாவில் ஒரு இரண்டாவது தீபாவளியை கொண்டாடுவதாக வெளிநாட்டினர் கருதின அளவுக்கு இந்த விஷயம் பரவலாக பேசப்பட்டது. இதை பத்தி நிறைய லைவ் டெலிகாஸ்ட்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு அந்த கோவிலையும் கோவிலை சுற்றியுள்ள நபர்களையும் காமிச்சாங்களோ அந்த அளவுக்கு சினிமா நடிகர்களையும் அந்த இடத்துல முதல் வரிசையில் உட்கார வச்சு கவர் பண்ண விஷயம்லாம் பார்க்க முடிஞ்சது. முக்கியமாக சொல்ல போனால் சர்ச்சைக்குரிய அந்த நடிகை கங்கனா என்று சொல்லக்கூடியவங்கள அந்த கோவில் எந்த அளவுக்கு கவர் பண்ணாங்களோ அந்த அளவுக்கு மீடியா இவங்களையும் கவர் பண்றாங்க. இவங்களும் அந்த இடத்துல கோஷமிட்டு கொண்டு அந்த இடத்துல ஆரவாரம் செஞ்சதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சதுங்க. பரவாயில்ல, இவங்க சிறப்பாக செஞ்சாங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வந்து ஒரு சிலரை இவர்களை அனுமதிக்கவில்லை என்று கேள்விப்பட நேர்ந்தது. தமிழ்நாட்டில் உள்ள மடாதிபதிகளை இவங்க அழைக்கல அப்படின்னு தமிழ்நாட்டில் உள்ள மடாதிபதிகள் எல்லாம் வருத்தம் தெரிவித்தார்கள். எங்களுக்கு ஒரு அழைப்பிதழ் கூட கொடுக்கல அப்படின்னு வருத்தம் தெரிவிச்சாங்க. பட் அதெல்லாம் வந்து இந்த விழாவினுடைய அந்த ஆரவாரத்துல மறைக்கப்பட்டதுன்னு தான் சொல்லணும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இன்னும் அதாவது அரசியலில் மிக முக்கியமான ஒரு சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நமக்கு பிரபலமாய் தெரிஞ்சவங்க இந்த இந்த தமிழிசை அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா போய் மாப் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு தெலுங்கானாவில் ஒரு கோவிலில் மாப் அடிச்சாங்க. ஏன்னு தெரியல, அவங்க அங்கே போல. ஒருவேளை அவங்களை அங்கே அனுமதிக்கவில்லையா அல்லது அவங்கள உள்ள விட மாட்டாங்கன்னு பயமா என்னன்னு தெரியல. தெலுங்கானாவில் அவங்க ஒரு கோவிலில் மாப் அடிச்சிட்டு இருந்தாங்க. இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் பார்த்தோம்னா, குஷ்பு அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு ராமர் கோவிலில் கூட்டுறது போன்ற ஒரு படமெல்லாம் போட்டாங்க. நல்லா மிகவும் கிளீனா இருக்குது ஏற்கனவே அந்த ஏரியா. ஆனா அந்த ஏரியாவை இன்னும் அதிகமா கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி குஷ்பு அவர்கள் துடைப்பத்தை வச்சு கூட்டுற இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணாங்க. இது எதற்காக பண்ணாங்கன்ட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாய் தெரியும். அதாவது பக்தி மயத்தின் அடிப்படையில மட்டுமே இந்த விழாவை இவர்கள் செய்திருந்தால் அது நன்று. ஆனா பக்தி மயத்தினுடைய அடிப்படையில மட்டும் செய்யாம இவங்க எப்படி செஞ்சாங்கன்னு பார்க்கும்போது வாக்கு அரசியலாக இதை மாற்றினார்கள். சரி, கூட்டுறது ஒரு தப்புங்களா, மாப் போடுறது ஒரு தப்பா அப்படின்னு கேட்டோம்னா அது தவறு கிடையாது. ஆனால் அதை வைத்து மத கலவரத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு சிலர் திட்டமிட்டு செயல்பட்டாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியில உள்ள முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டு நபர்கள், தமிழ்நாட்டில் பரிச்சயமான முக்கியமான இரண்டு நபர்கள், தமிழ்நாட்டின் நலன் தமிழ்நாட்டிற்கு கிடைத்துவிடக் கூடாது என்பதில் மிக உன்னிப்பாக சேவையாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த இரண்டு நபர்கள் யார் நமக்கு நன்றாய் தெரியும். ஒன்று RN Ravi அவர்கள், இன்னொன்று நிர்மலா சீதாராமன் அவர்கள். RN Ravi தமிழ்நாட்டினுடைய கவர்னராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதியமைச்சராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நமக்கு நன்றாய் தெரியும். இவங்க பண்ணின கலவரம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை இந்திய அளவுக்கு கேவலப்படுத்த செய்தது. இந்தியாவினுடைய மீடியா எல்லாம் தமிழ்நாட்டை பார்த்து அந்த இடத்துல மிகவும் கேவலமாய் பார்க்கும்படியான ஒரு பின்பத்தை, ஒரு பொய் பிரச்சாரத்தை, ஒரு பொய் செய்தியை இந்த நிர்மலா சீதாராமன் பரப்பிக்கொண்டே இருந்தார்.
ஒவ்வொரு நிமிடமும் டெலிகாஸ்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. ஹிந்தியில பேசுறாங்க, இங்கிலீஷ்ல பேசுறாங்க, தமிழ்ல பேசுறாங்க. ஓவர் ஆக்ரோஷமா, உங்களுக்கு தான் தெரியுமே அவங்க எந்த அளவுக்கு ஆக்ரோஷமா வந்து தன்னுடைய முக பாவனைகளை வைத்துக் கொண்டு அந்த வெறுப்பை கக்கக்கூடிய ஒரு நபராய் காணப்படுவார் என்பது நமக்கு நன்றாய் தெரியும். அந்த அளவுக்கு வெறுப்போட அவர் பேசிட்டு இருந்தார். என்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது, இந்த நிர்மலா சீதாராமனை பார்க்கறதுக்கு முன்னாடி, RN ரவியை பார்க்கறதுக்கு முன்னாடி, இதற்கு முன்பாக ஒரு பத்திரிகையும் இப்படி செயல்பட்டது. முதல் நாளே ஒரு பத்திரிகை ஒன்று வெளியிடுது. அந்த பத்திரிகைக்கு எவ்வளவு சொன்னாலும் புத்தி கிடையாது. அந்த பத்திரிகைக்கு தமிழ்நாட்டில் இருக்க விருப்பம் இல்லாட்டி வேற நாட்டை வேற ஸ்டேட்ல போயாவது அவங்க வந்து பத்திரிகையை வெளியிடலாம். தமிழ்நாட்டில் நடுநிலை, அதாவது இந்த RN Ravi, Nirmala Sitharaman அவர்களும் RSS சேர்ந்தவர்கள், அவர்கள் வந்து இந்த BJP சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டு நலனுக்கு எதிரானவர்கள் வந்து வெளிப்படையாய் வந்து அவங்க வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனா இந்த தினமலர் அப்படிங்கிற பத்திரிகை தாங்க நான் சொல்ற பத்திரிகை. இந்த தினமலர் பத்திரிகை பத்திரிகை என்று நடுநிலை போர்வையை போர்த்தி கொண்டு மிக கேவலமாக தமிழ்நாட்டில் வந்து செயல்பட்டு இருக்கிறது நமக்கு நன்றாய் தெரியும். இந்த தினமலர் பத்திரிகையில என்ன போட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான ராமர் கோயில்களில் அபிஷேகம் பண்ணவும் சிறப்பு பூஜை பண்ணவும் வழிபடவும் தடை விதிக்கப்பட்டது, வாய்மொழியாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, தமிழ்நாட்டு அரசாங்கமானது இப்படி செய்திருக்குன்ட்டு ஒரு பரவலான ஒரு பொய் பிரச்சாரத்தை இவங்க வந்து கிளப்பி விட்டாங்க. ஆனால் வந்து அங்க இருக்கிற கோவில்கள்ல இதெல்லாம் ரெகுலரா நடந்துட்டு தான் வந்திருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அறநிலைத்துறையானது இந்த கோவில்களை நிர்வகித்து வருகிறது. அறநிலைத்துறையில ஒரு அன்னதானம் பண்ணணும்னா ஒரு ஆன்லைன்ல ஒரு அப்ளிகேஷன் போட்டு அன்னதானம் பண்ணிக்கலாம். அதுக்குரிய ஒரு ஃபீஸ், ஒரு மினிமம் ஃபீஸ் இருக்கு, அதை பண்ணிட்டு அன்னதானம் பண்ணிக்கலாம் எந்த கோயில்லனாலும். அப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்ணவங்க யாரையுமே எங்கேயும் தடையும் பண்ணல, யாரும் அப்படி அப்ளை பண்ணவும் கிடையாது. ஆனால் இந்த பத்திரிகை முதல் நாளே இவங்க வந்து அதை வந்து ஒரு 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 தீர்க்க தரிசனம் மாதிரி முன்னாடியே நாளைக்கு நடக்க போகுது இப்படி அப்படின்னு முன்கூட்டியே கணிச்ச ஒரு பத்திரிகை மாதிரி இவங்க செயல்படுறதை நினைச்சிட்டு போட்டாங்க. இதுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க இந்த RSS குரூப்பும் இந்த BJP குரூப்பும். இதெல்லாம் வந்து annamalai யினுடைய திட்டங்களாய் காணப்படுதுங்கிறது ரொம்ப நல்லா தெரியுங்க. ஆக்சுவலா BJP ஆனது தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்தோ இல்லையோ, தமிழ்நாட்டுக்கு எப்படியெல்லாம் கெடுதல் செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உன்னிப்பா இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த பத்திரிகை இப்படி போடுது. அடுத்த நாள் காலையில, அதாவது ராமர் கோவில் திறப்பு விழா நடக்கிற அன்னைக்கு காலையில RN Ravi அவர்கள் Chennai யில ஒரு கோயிலுக்கு போறார். போன உடனே அங்க அவர் என்ன சொல்றாருன்னா, இங்கு உள்ள பூசாரிகள் எல்லாம் மிகவும் பயத்தோடு காணப்படுறாங்க, அவங்க கண்கள்ல நான் பயத்தை பார்த்தேன், அவங்க ரொம்ப அச்ச உணர்வோட காணப்படுறாங்க அப்படின்னு போயிட்டு வந்துட்டு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? கவர்னருக்கு உண்டான வேலை எதையாவது உருப்படியா செய்தது உண்டா? கவர்னருக்கு உண்டான அதாவது அந்த அந்த டெசிக்னேஷன், அந்த பதவியினுடைய அந்த தரத்தை என்னைக்காவது காப்பாத்திக்கிட்டது உண்டா? அந்த மாண்புமிகு மேதகு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நடந்தது உண்டா? இப்படி நடக்காட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு சராசரி மனிதனாவது நடந்துக்கணும்ல. அதாவது தமிழ்நாட்டுல தேவையில்லாத சர்ச்சையை கிளப்பும்படியாக ஒரு செய்தியை அவர் வெளியிடுறார். இமீடியட்டா என்ன பண்றாங்கன்னா, மீடியா பீப்புள் அந்த கோவில் பூசாரிகள்கிட்ட கேட்கறாங்க. அவங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் நேற்று நைட்ல இருந்து தூங்கல, நிறைய வேலை இருந்துச்சு, ஒருவேளை நாங்கள் டயர்டா இருந்திருப்போமே தவிர எங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு அச்சத்தை உண்டு பண்ணக்கூடிய எந்த ஒரு நிகழ்வும் நடக்கல, எங்களுக்கு யாரும் ப்ரெஷர் கொடுக்கல, நாங்க பீஸ்ஃபுல்லா நல்லா தான் இருக்கிறோம் அப்படின்னு அங்க இருக்கிற பூசாரிகள் வெளிப்படையா சொல்றாங்க. அதையும் மீடியாவில் எடுத்து போட்டாங்க.
அடுத்தது உடனே அதோட நிப்பாட்டாம இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்க வந்து அந்த 3% சேர்ந்த நபர் என்பதால் அவங்க தாராளமா வந்து அயோத்தியில போய் அந்த கோவில போய் தரிசனம் பண்ணிருக்கலாம். ஆனா அது மிஷன் கிடையாது இல்ல. ஆக்சுவலா இந்த அயோத்தி கோவில் என்பது முழுமை அடையாததற்கு முன்பாகவே இந்த கோவிலை திறக்கிறாங்கன்னா காரணம் ஏப்ரல்ல வரக்கூடிய எலெக்ஷனுடைய அந்த எல்லா விதமான அந்த இதையும் அங்கிருந்து ஸ்ட்ராட்டஜி ஃப்ரேம் ஒர்க் பண்றாருல அமித்ஷா அவர்கள், அந்த ஸ்ட்ராட்டஜி படி தான் எல்லாமே நடக்குது. நீங்க பாத்தீங்கன்னா இந்த அம்மையார் இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் அங்க போகாம இங்க உட்காந்துக்கிட்டு காஞ்சிபுரத்துல உட்காந்துக்கிட்டு இங்க ஒரு கோவில்ல உட்காந்துட்டு லைவ் டெலிகாஸ்ட் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. இந்தியாவுல tamil nadu கவர்மெண்ட் ஆனது, இந்த dmk கவர்மெண்ட் ஆனது லைவ் டெலிகாஸ்ட் மோடியினுடைய கோவிலினுடைய இந்த லைவ் சாரி மோடின்ட்டே சொல்லிட்டு ஆக்சுவலா ராமரோட கோவிலுடைய இந்த லைவ் டெலிகாஸ்டை பேன் பண்றாங்க. இது வந்து ஆக்சுவலா மத உரிமைக்கு எதிரானது, வழிபடும் உரிமையை தடுப்பதாகும், இது சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா சேனலுக்கும் பேட்டி கொடுக்குறாங்க. ஹிந்தி சேனல்ஸ்க்கெல்லாம் பயங்கரமா நீங்க பாத்தீங்கன்னா நேற்று அந்த நார்த் இந்தியன் சேனல் முழுக்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடை பத்தி அவங்க அப்படியே அதை பேட்டி காட்டுறாங்க, விவாதம் பண்றாங்க. ஒரு சைடு ராமர் கோயிலை காட்டுறாங்க, ஒரு சைடு tamil nadu வந்து பேன் பண்ணிருச்சுன்னு காட்டுறாங்க. தமிழ்நாட்டை முழுவதுமாக டேமேஜ் பண்ணக்கூடிய நிலைமையில இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிகவும், அதாவது அவங்க டெசிக்னேஷனுக்கு, அதாவது அவங்களுடைய போஸ்டிங்க்கு தகுந்த மாதிரியே நடந்துக்கலைங்க, ரொம்பவும் தரக்குறைவான செயல்களில் ஈடுபட்டார்கள்ங்கிறது தெள்ள தெளிவா தெரிஞ்சது. இந்த நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைவ் டெலிகாஸ்ட்டை பேன் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. tamil nadu கவர்மெண்ட்டும் போலீஸ் துறையும் ஏற்கனவே அவங்க வாங்கின பர்மிஷன் லெட்டரையும் காமிச்சிட்டாங்க. அந்த கோவில்ல ஒரு பர்மிஷன் லெட்டர் வாங்கியிருக்கிறாங்க. நாங்க இந்த மாதிரி இங்க பஜனை பண்ண போறோம், இதெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் வாங்கியிருக்கிறாங்க. லைவ் டெலிகாஸ்ட் நாங்க பண்ண போறது கிடையாதுன்னு அவங்க எழுதியே கொடுத்துருக்காங்க. அந்த எழுதின லெட்டரையும் வெளியிட்டுறாங்க. இருந்தாலும் கூட இந்த நிர்மலா சீதாராமன் விடாமல் நேற்று முழுவதுமாக இரவு வரை திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா அவங்க எப்ப பேசினாலும் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு நேற்று tamil nadu மேல விரோதம் கிடையாது, அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே தமிழ்நாட்டு மேல விரோதம். காரணம் அவங்க வந்து ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லுவாங்க. எப்ப தமிழ்நாட்டை பத்தி பேசினாலும், நீங்க பட்ஜெட் மீட்டிங்ல பேசினாலும் சரி, பாராளுமன்றத்துல பேசினாலும் சரி, தெலுங்கானாவுல பேசினாலும் சரி, கர்நாடகாவுல பேசினாலும் சரி, இதை சொல்லுவாங்க. நான் சின்ன வயசுல தமிழ்நாட்டுல நான் வந்து இந்த மாதிரி டியூஷன் போயிட்டு இருந்தேன், ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன். போயிட்டு இருக்கும்போது ராமர் அவங்க வந்து செருப்பால அடிச்சிட்டாங்க, அவங்க வந்து ராமரனுடைய சிலைக்கு வந்து அவமரியாதை செஞ்சுட்டாங்க, ராமரனுடைய போட்டோவை அவமதிச்சாங்க, இந்த தமிழ்நாட்டை ஆள்பவர்கள் அப்படின்னு அவங்க ரொம்ப ஆக்ரோஷமா அவங்க மனசுல ஏதோ ஒண்ணு ஆழமா பதிஞ்சிருக்கு. ரைட், அது அவர்களுடைய உணர்வு, நம்ம வந்து அந்த உணர்வுக்கு மதிப்பளிக்கிறோம்னு கூட வச்சுக்கோமே. ஆனால் அதை வைத்து இன்று பவர்ஃபுல் போஸ்ட்ல இருந்துகிட்டு இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்யக்கூடிய நிலைமையில எந்த ஒரு நன்மையும் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல மிக உன்னிப்பா RSS விட BJPயை விட ஒரு படி அதிகமாக அதிலிருந்து கொண்டு உன்னிப்பான நிலைமையில தமிழ்நாட்டுக்கு விரோதமாய் செயல்படக்கூடியவர்கள் தான் இந்த ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அதை நேற்று தெள்ள தெளிவா அவங்க வந்து பிரபலப்படுத்திட்டாங்க. இதற்கு முதல்வர் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. முதல்வர் குறித்து பார்க்கும்போது மிக உயரிய பொறுப்புல இருந்துகிட்டு இந்த மாதிரி ரொம்ப தரக்குறைவான இந்த மாதிரி பொய் பிரச்சாரங்களை பரப்பாதீங்க, WhatsApp university is equal to BJP அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்கிறார். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு BJP களத்துல இறங்கி நாங்க இந்த நன்மையெல்லாம் செஞ்சோம், நாங்க கேஸ் விலையை குறைச்சிட்டோம், நாங்க பெட்ரோல் விலையை குறைச்சிட்டோம், நாங்க வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சிட்டோம், வேலை வாய்ப்பை கொடுத்தோம், பசி இன்மை இது பண்ணிட்டோம், ஏழைகளுடைய சதவீதத்தை குறைச்சிட்டோம் அப்படின்னு இவங்க செஞ்ச நன்மைகளை எல்லாம் சொல்லி வாக்கு கேட்காம, இவங்க இந்த நன்மையெல்லாம் செஞ்சாங்களா அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிரும்ல, அதனால சொல்லி வாக்கு கேட்காம மத அரசியல் செய்யறது, மத கலவரங்களை தூண்டுறது. நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிஜேபினால இந்த கடந்த 8 ஆண்டுகள், 9 ஆண்டுகள், 9.5 ஆண்டுகள்ல எவ்வளவு கலவரம் பண்ண முடியுமோ அவ்வளவு கலவரம் பண்ணியிருக்கிறாங்க. கர்நாடகாவில் ஹிஜாப்னால ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தாங்க, பத்திக்கிட்டு எரிஞ்சது கர்நாடகா. மணிப்பூர் நம்ம அனைவருக்கும் நன்றாய் தெரியும், அங்குள்ள பெண்களை வந்து நிர்வாணப்படுத்தி அவங்கள வந்து மானபங்கப்படுத்தி கடைசி வரை இந்த பிஜேபியில இருக்கக்கூடிய இந்த அதாவது பெண்களுக்காக கொந்தளிக்கக்கூடிய குஷ்பு போன்ற நபர்கள் ஒரு வார்த்தை கூட அதற்கு மறுப்பு எதிர்ப்பு தெரிவிக்கல, ஒன்றும் செய்யல. உத்தரப்பிரதேசம் அந்த இடத்துல வந்து இவ்வளவு உயரிய நிலைமையில 1800 கோடி ரூபாய் செலவு பண்ணி நேற்று திறப்பு விழா பண்றாங்க இந்த ராமர் கோவிலுக்கு. ஆனால் அங்குள்ள உத்தரப்பிரதேச மக்களானவர்கள் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து கூலி தொழிலாளிகளா காணப்படுறாங்க, படிப்பறிவு கம்மி, அங்க மருத்துவ கம்மி, சுகாதாரம் கம்மி, அங்க எல்லா மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யப்படல. தொடர்ந்து கொலைகளும் கொள்ளைகளும் கற்பழிப்புகளும் அங்க நடந்துகிட்டே வருது. மெயினா வந்து நீங்க பாத்தீங்கன்னா உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி என்று சொல்லி அந்த அந்த அதாவது இந்த உயர் ஜாதி வகுப்பினர் என்று சொல்லக்கூடியவர்கள் மற்ற வகுப்பினரை அங்க கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. குஜராத்ல அம்பானி அதானி போன்ற உயரிய வியாபாரிகள் மட்டுமே செழித்து வளர்றாங்க. ஆனால் மற்ற நபர்கள் மக்கள் வந்து கூலி தொழிலாளிகளாகவும் அங்க வந்து பான் பிராக்கு போட்டுக்கிட்டு அவங்க மக்கள் தன்னுடைய உடல் நலத்தையும் அழிச்சுக்கிட்டு மற்ற தன்னுடைய ஊரினுடைய சொசைட்டி சமுதாயமும் அங்க சீர்கெட்டு கொண்டிருக்கிறது குஜராத்ல. இன்னும் குஜராத்ல பார்க்கும்போது அதாவது அங்க அதாவது நீங்க சொல்ல போனா கடத்தல்களும் மற்றும் இன்னும் பல விஷயங்கள் குஜராத்ல நம்ம சொல்ல முடியும். உத்தரப்பிரதேசத்துல நம்ம பார்க்கும்போது இந்தியாவிலேயே அதிகமாக மது விற்பனை எங்கு நடக்குதுன்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறதா சொல்லப்படுது. ஆனா தமிழ்நாட்டை இந்த பிஜேபி காரவங்க குறை சொல்லுவாங்க, மது விலக்கை கொண்டு வரணும், அதுதான் வந்து எங்களுடைய தீர்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் எல்லாம் அது சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. டெல்லியில பார்க்கும்போது CAA கொண்டு வந்து அந்த இடத்துல அங்க பெரிய பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. JNU அதாவது ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில கலவரங்களை உண்டு பண்ணி போலீஸை அமைதியாக்க வைத்தார்கள். அந்த இடத்துல டெல்லியில வந்து அவ்வளோ கலவரம், மாணவர்களுடைய மண்டைகள் உடைக்கப்பட்டன. அந்த இடத்துல கர்ப்பமான பெண்கள் வந்து அதாவது பிள்ளை, அதாவது வயிற்றுல சுமந்துட்டு இருக்க பெண்கள் அந்த இடத்துல கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அப்படிப்பட்ட கலவரம்லாம் நடந்தது டெல்லியில. தொடர்ந்து இந்த BJP ஆட்சி காலத்துல கலவரங்களும் இந்த மாதிரியான விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள் எலெக்ஷனுக்கு முன்னாடியே கூட இவங்க வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடர் இவங்க வந்து கொண்டு வந்துருவாங்க. அதனால பெரிய கலவரம் உண்டாக போகுது அப்படின்னும் பேசப்பட்டு வருகிறது. நீங்க பாத்தீங்கன்னா இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடும் இவர்களுடைய ஒன்றான ஒரு நோக்கமா காணப்படுது. இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு மூலமா வந்து நாங்க வந்து அதாவது கேஸ்ட் சிஸ்டத்தை நாங்க வந்து தொடமாட்டோம், ரிசர்வேஷனை தொடமாட்டோம்னு இவங்க சொன்னாலும் கூட மத நல்லிணக்கத்திற்கு இது ஒரு கேடாய் அமையும். நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஆர்டிகல்ஸ் ஏற்கனவே இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல உள்ள நிறைய ஆர்டிகல்ஸ் இதனால அடிபட்டு போகும். இந்த மாதிரி இந்த அதாவது இந்த நாகாலாந்து, இந்த மிசோரம் மாதிரி இடத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்குது, ஒரு சில சிறப்பு சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. 370 மூலமா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல எப்படி அதெல்லாம் நீக்கப்பட்டதோ அதே போல இந்த மிசோரம் நாகாலாந்துடைய மாநிலங்களுக்கு உண்டான சிறப்பு அந்தஸ்தும் நீக்கப்படும். இன்னும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஏதாவது இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு மூலமா முஸ்லீம்களுக்குன்னு ஒரு தனி லா இந்தியாவில் இருக்கிறது கான்ஸ்டியூஷன், அந்த லாவெல்லாம் எடுக்கப்படும், என்டையரா ஒரே லா அப்படின்னு கொண்டு வரப்படும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சைடு நீங்க நல்லதுன்னு நினைச்சாலும் இதுல ஆழ்ந்து உள்ள போய் பார்க்கும்போது இதற்கு இதெல்லாம் அடுத்த கட்டமா என்ன பண்ணுவாங்கன்னா ரிசர்வேஷனை தூக்குவாங்க. இன்னும் பலவிதமான விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு, பல விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு. 2024 மீண்டுமாக BJP ஆட்சிக்கு வந்தால் அடுத்த 5 ஆண்டுகள் இந்தியாவிலே நாம் வாழ்வதற்கு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படும். இந்தியாவில் என்னைக்கு என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னு தெரியாது. சிறுபான்மையினருக்கு பிரச்சனை மட்டும் இல்லைங்க, இந்துக்களாகிய ஒவ்வொருவருக்கும் பிரச்சனை தான் நடக்க போகுது. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ஓகே ராமர் கோவில் அதை இந்தியாவுக்கு முழுவதுமாக அவங்க இது பண்றாங்க, ரைட், ஓகே நல்ல விஷயம் பண்ணட்டும். அவங்க தைப்பூசம் நடக்க போகுது இப்ப தமிழ்நாட்டுல, இதை கொண்டு போய் அயோத்தியில இருக்க ராமர் கோவில் அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா? லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா? தைப்பூசம் நடக்கிறத பழனியில நடக்கக்கூடிய விஷயங்களை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா? இங்க இருக்கிற அதாவது முனியாண்டி என்று சொல்லக்கூடியவர்கள், இங்க இருக்க ஐயனார் என்று சொல்லக்கூடியவங்க, இந்த மாதிரியான தமிழ்நாட்டுல உண்டான இந்த கடவுள் என்று அதாவது பூஜித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கொண்டு போய் இவங்க நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பன கடவுளுக்காக உண்டாக்கப்பட்ட அந்த கோயில்கள்ல இவங்க லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. தமிழ்நாட்டு மடாதிபதிகளே இவங்க கூப்பிடுறது கிடையாது. எந்த பார்ப்பனர்களும் ஓப்பனா சொல்லணும்னா எந்த பார்ப்பனர்களும் அழகு குத்துறது கிடையாது, எந்த பார்ப்பனர்களும் காவடி தூக்குறது கிடையாது. ஆனால் இவர்கள் என்ன சொல்வார்கள்? இவர்களுடைய கடவுள் இந்தியா முழுவதுமாக எல்லாருக்கும் உண்டான கடவுள்னு சொல்லுவாங்க. இதையும் நம்பிக்கொண்டு ஏமாந்து கொண்டு இன்றும் இந்த மத கலவரத்துக்குள்ளாக, அதாவது இந்த மத பிரச்சாரம், இந்த வெறுப்பு பிரச்சாரம், பிரித்தாளும் சூழ்ச்சிக்குள்ளாக மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கிறோம். இன்னும் 5 வருஷம் இவங்க ஆட்சி பண்ணாங்கன்னா இந்தியா வந்து அதாவது மக்கள் பயந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதெல்லாம் கருத்துல கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் தயவு செஞ்சு எச்சரிக்கையோட இருங்க. இவங்க சொல்லக்கூடிய பொய் பிரச்சாரங்களை உன்னிப்பா கவனிச்சு அலசி ஆராய்ஞ்சு பாருங்க. இதுல எது பொய், எது கலவரம் பண்றதுக்காக தூண்டுறதுக்காக செய்யறாங்க, எது பிரித்தாளும் சூழ்ச்சியில செய்யறாங்க இதான் வந்து முதல்வர் கிளியரா சொல்றாரு. அதாவது பாத்தீங்கன்னா பெருமாளையும் மக்கள் வணங்குவார்கள், பெரியாரையும் போற்றுவார்கள்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு அறிவு இருக்கு மக்களுக்கு. தமிழ்நாட்டு மக்கள் தயவு செஞ்சு இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பகுத்தறிவோடு நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல இப்படி இருக்குன்னா இன்னும் 5 வருஷம் உங்க ஆட்சி பண்ணாங்கன்னா எப்படி இருக்குங்கிறத நினைச்சு ஒவ்வொருத்தரும் ஓட்டு போட வேண்டியது அவசியமா இருக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.